தேவேந்திரகுல வேளாளர்கள் தெய்வமாக வணங்கும் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு பரமக்குடியில் தமிழக அரசின் சார்பாக சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்பில் மணிமண்டபம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த மணிமண்டபம் கட்டும் பணி 70% பணி நிறைவடைஞ்சிட்டு இன்னும் 20% பணி இருக்குது. இந்த பணி வந்து கடந்த 7-8 மாதமாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்பொழுது திடீரென்று ஆப்பநாட்டு மறவர் சங்கம் என்கின்ற ஒரு அமைப்பு வந்து அதனுடைய செயலாளர் வந்து குணசேகரன் என்பவர் வந்து மதுரை உயர்மன்ற கிளையில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அதில் வழக்கு என்ன சொல்கிறாருன்னா, தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு கட்டப்படும் மணிமண்டபத்தை தடை செய்யணும்னு அந்த வழக்கு தொடுக்கிறார். அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாருன்னா, தியாகி இம்மானுவேல் சேகரன் என்பவர் வந்து ஒரு இராணுவத்தில் பணிபுரியவில்லை, அவர் சுதந்திர போராட்ட தியாகி கிடையாது, அவர் ஒரு சமுதாய தலைவர் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லிட்டாரு. இரண்டாவது காரணம், அந்த மணிமண்டபம் கட்டும் பகுதி வந்து ஒரு சந்தை உள்ள பகுதி, அதனால் மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும்னு இன்னொரு காரணத்தையும் அந்த குணசேகரன் தன் மனதில் வந்து சொல்லி வழக்கு தொடுக்கார். இந்த வழக்கு வந்து கடந்த நவம்பர் 5ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அன்றைக்கி விசாரணைக்கு வரும்போது நம் சமுதாய கட்சிகள் மற்றும் அமைப்புகள் சார்பாக போய் நாங்களும் இடைவெட்டு மனு தாக்கல் செய்கிறோம்னு எல்லாரும் சொல்கிறாங்க, புதிய தமிழகம் உட்பட. நாங்களும் இந்த வழக்கில் வந்து இடைவெட்டு மனு தாக்கல் செய்ய இருக்கிறோம், எங்களுக்கு வந்து அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீதிபதி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இடைவெட்டு மனு தாக்கல் செஞ்சு அடுத்த விசாரணை நீங்கள் வந்து உள்ள இதில் வந்து இணைஞ்சிக்கலான்னு நீதிபதி சொல்லிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு விசாரணை முதல் விசாரணை நடக்கும்போது நவம்பர் 5 அன்னைக்கு அரசு வழக்கறிஞர் தெளிவாக சொல்லிட்டாப்ப, இந்த கட்டுமான பணி 75% முடிவடைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி அன்னைக்கே வந்து சொன்ன உடனே நீதிபதி என்ன பண்ணுறாங்க, நவம்பர் 19க்கு வந்து இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சுக்காரு. இந்த வழக்கு விசாரணை நேற்று வந்தது. நம் புதிய தமிழகம் கட்சி உட்பட நம் சமுதாய அமைப்புகள் சார்பாக 21 இடைவெட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கம் தொடர்ந்தாங்கள, அதுக்கு எதிர்ப்பாக 21 இடைவெட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த 21 இடைவெட்டு மனு தாக்கல் செய்ததில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மதுரை மாநகர செயலாளர் வழக்கறிஞர் தாமோதரன் அவரின் பெயரில் மூத்த வழக்கறிஞர் மயில்வாகன ராஜேந்திரன் இந்த வழக்கில் வந்து நேற்று நம்ம இடைவெட்டு மனு நம்ம தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சும்மா வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வழக்கு. நம்ம கட்சியிலையும் வழக்கறிஞர் இருந்தாலும் இது ஒரு மூத்த வழக்கறிஞர் வச்சு பண்ணணும்னு டாக்டர் ஐயா அவர்களின் அறிவுறுத்தலின்படி மூத்த வழக்கறிஞர் மயில்வாகன ராஜேந்திரன் வந்து நம்ம புதிய தமிழ் சார்பாக நேற்று வந்து ஆஜராகினார். நேற்று வந்து விசாரணை நடந்துச்சு. விசாரணையில் அரசு வழக்கறிஞர் தெளிவாக சொல்லிட்டாப்புல, அந்த கட்டுமான பணி நடைபெறும் இடத்துக்கு நாங்களே நேரடியாக சென்றோம், வந்து பாட்டு வந்தேன், அது வந்து 70% பணிகள் முடிவடைஞ்சிட்டு. அது மட்டும் இல்லை, அவர் சொல்லக்கூடிய மற்றொரு காரணமான அந்த சந்தைன்னு சொல்கிறாரு, அந்த சந்தை வந்து இப்போதைக்கு வந்து பயன்பாட்டில் இல்லை, அது ஒரு காலத்தில் இருந்துச்சு, ஆனால் இப்போதைக்கு அது பயன்பாட்டில் இல்லை. இந்த மணிமண்டபத்துக்கு அந்த இடத்துக்கு அனுமதி கொடுத்ததே பரமக்குடி நகராட்சி தான் கொடுத்துருக்கு. அதனால் வந்து இது வந்து இவர் இந்த மனுதாரர் வந்து தேவையில்லாமல் இது ஒரு இது பண்ணுறாரு அப்படின்னு நேற்றே சொல்லிட்டாரு. அரசு அதுபோல் வழக்கறிஞர்கள் தான் இது வந்து அரசின் கொள்கை முடிவு, தனிநபர் தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நீதிபதியுமே நான் சொன்னேன், அரசின் கொள்கை முடிவில் நீதிமன்றம் தலையிட முடியாதுன்னு நான் சொல்லிட்டார். இதனுடைய இறுதி விசாரணை வந்து நம்ம டிசம்பர் 19 இருக்கு. இதை ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு எதிர்த்து நம்ம சமுதாய கட்சி மற்றும் அமைப்புகள் சார்பாக 21 பேர் நேற்று அன்றைக்கி இடைவேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் வழக்கறிஞர்களும் பல வழக்கறிஞர்களும் கலந்துருக்காங்க. முதலில் இந்த சமுதாயத்துக்கு வெற்றியை இருந்த இந்த இடைவெட்டு மனு தாக்கல் செய்த அனைத்து அமைப்பு கட்சிகளுக்கும் மற்றும் வழக்கறிஞர்களுக்கும் முதல்ல வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று நமக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. இருந்தாலும் இந்த ஆப்ப நாட்டு மறவர் சங்கம் தொடர்ந்து இது போன்று தென் மாவட்டங்களில் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் பல செயல்களை செஞ்சுட்டு வராங்க. மற்ற அமைப்புகளாக இருக்குது, தேவர் அமைப்பு, தேவர் சமுதாயத்தை மற்ற இதெல்லாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து இது மாதிரி தவறான வழிக்கு அதிகமாக போக மாட்டாங்க. ஆனால் இந்த ஆப்ப நாட்டு மறவர் சங்கம் இதே வந்து ஒரு வழக்கமாக கொண்டிருக்காங்க. அவர்கள் வந்து பல குற்ற செயல்களை செஞ்சிட்டு இருக்காங்க. அதனுடைய பட்டியலாம் நம்மகிட்ட இருக்குது. விரைவில் வந்து அந்த பட்டியல் நம்ம வெளியிடுவோம். இந்த தொடர்ந்து இப்படி குந்தகம் செய்யும் இந்த அமைப்பை ஏன் அந்த அரசு தடை செய்யக்கூடாது? இந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை தடை செய்யுங்க. தடை செஞ்சு அந்த அவங்கள வந்து இந்த வாய்ப்பு இது மாதிரி ஒரு வழக்கு தொடுக்கவங்க மேலே ஒரு தண்டனை, ஒரு அதிகபட்ச தண்டனை கொடுத்தா தான் அடுத்து வந்து இது போன்ற தவறான செயல்களுக்கு அவங்க போக மாட்டாங்க. இது வந்து நேற்று நமக்கு இந்த வெற்றியை, நமக்கு ஒரு பெரிய வெற்றியை நேற்று தேடி தந்திருக்காங்க நம்ம சமுதாய அமைப்புகள் மற்றும் கட்சிகள். இதை வந்து இடைவெட்டு மனு தாக்கல் செய்த அவங்களுக்கும் மற்றும் அந்த வழக்கறிஞர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.